வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் படு பயங்கர சரிவில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 211, 10 கிராம் 2110, ஒரு கிலோ 2,11,000 ரூபாயாக காணப்படுற விலை. ஒரு கிராமுக்கு 4 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 4000 அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு வெள்ளியோட விலை. இதே போல 24 கிராம் தங்கத்தோட விலையும் ஒரு கிராம் 13,473, அரை பவுனோட விலை 53,892, சவரன் விலை 1,07,784 இருக்க விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் அரை பவுனுக்கு 720, சவரனுக்கு 1440 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது தங்கத்தோட விலை. இதே நேரத்தில் 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,350, அரை பவுனோட விலை 49,400, சவரன் விலை 98,800 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரே நாளில் தலைகீழ் மாற்றமாக பார்த்தீங்கன்னா அரை பவுனுக்கு 660 ரூபாய், சவரனுக்கு 1320 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப 3500 4000 வரை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.